தமிழகத்தில் தற்போது எந்த கட்சி ட்ரெண்டிங்கில் இருக்கிறது என்பதை nanjil sampath மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஏனெனில் அவர் அதிமுக ட்ரெண்டிங்கில் இருந்தபோது அந்த கட்சியில் இருந்தார், பிறகு திமுக ட்ரெண்டிங்கில் இருந்தபோது அந்த கட்சியில் இருந்தார், தற்போது தவெகவிற்கு ஜம்ப் ஆகி இருக்கிறார். இந்நிலையில் தான் கொள்கையும் இல்லாத எந்த ஒரு சமூக சீர்கேடுக்கும் வாய் திறக்காத ஒரு கட்சியில் போய் சேர்ந்திருக்கிறீர்களே என விவாத நிகழ்ச்சிகள் nanjil sampath-ஐ சாட்டை துரைமுருகன் தெரிக்க விட்டிருக்கிறார்.
நான் பேச விடுங்க அண்ணே. அம்பேத்கர் கொள்கை தலைவர், ஆனால் கவின் ஆணவ படுகொலைக்கு அம்பேத்கர் கொள்கை தலைவர் மேல் பாதிக்கு அம்பேத்கர் கொள்கை தலைவர் சாதிய பிரச்சனைகளுக்கு தீண்டாமை கொடுமைகளுக்கு எதுவா எதுவா கவின் ஆணவ படுகொலையில பக்காம கட்சியினுடைய தலைவருடைய கருத்து என்ன? கருத்து என்ன?
தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கப் போவது யார், பலம் வாய்ந்த கட்சி எது, யார் அதிக வாக்கு சதவீதம் பெறுவார்கள் என பல விவாதங்கள் எழத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி விசஸ் தமிழக வெற்றிக் கழகம், seeman அதிக வாக்கு வாங்குவாரா, vijay அதிகமாக வாங்குவாரா என்ற கேள்வியும் விவாதமும் தான் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் நான்கு திசைகள் எத்திசைகள் தமிழ்நாடு என்ற தலைப்பில் சாணக்கியா வலைதளத்தில் நடந்த விவாத நிகழ்ச்சிகள் நாம் தமிழர் கட்சி சார்பாக சாட்டை துரைமுருகனும் தவெக சார்பாக nanjil sampath-உம் பங்கேற்றிருந்தனர். அப்போது சாட்டை துரைமுருகன், ஒரு காலத்தில் nanjil sampath பேச்சை கேட்டு சில்லறையை சிதறவிட்டு வந்தேன், ஆனால் தற்போது கொள்கை கோட்பாடு இல்லாத ஒரு கட்சியில் சேர்ந்திருக்கிறீர்களே அண்ணா என nanjil sampath-ஐ கடுமையாக விமர்சித்து இருந்தார். குறிப்பாக தமிழகத்தில் நடந்த மிகப்பெரிய வன்முறைகளுக்கும் சமூக சீர்கேடுகளுக்கும் இதுவரை vijay வாய் திறந்தது இல்லை. கவின் ஆணவ படுகொலைக்கு வாய் திறக்கவில்லை. சாதிய பிரச்சனை, தீண்டாமை கொடுமைகள் என எதற்கும் வாய் திறக்கவில்லை. கேட்டால் அம்பேத்கர் எங்கள் கொள்கை தலைவர் என சொல்லிக் கொள்கிறார்கள் என சாட்டை துரைமுருகன் தவெகவை வச்சு செய்து இருக்கிறார். அப்போது வாய் பேச முடியாமல், பதில் எதுவும் சொல்ல முடியாமல் தவெகவின் பரப்புரை செயலாளரான nanjil sampath வாயடைத்து அமர்ந்திருந்தார். சாட்டை துரைமுருகன் ஒவ்வொரு விவாத நிகழ்ச்சிகளும் தவெகவின் நிர்வாகிகளை தொடர்ந்து பொளந்து கட்டி வருவது போல் இந்த முறை nanjil sampath-ஐ வாயடைக்க வைத்திருக்கிறார்.